முடக்கு இப்போ நீங்கள் 27 நட்சத்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் எல்லா மக்களுக்கும் தெரியும், ஜாதகமும் மக்களுக்கு தெரியும். அப்போது நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் தான் இதை சொல்லி கொடுக்குறேன். அப்போ 27 நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதக நோட்டில் எடுங்க, கிரக நிலைன்னு வரும். இப்போ ஒவ்வொரு சூரியன் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாகையில் இருக்காரு, சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு தெரியும். அதில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு பூர நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காரு. அப்போ இந்த பூர நட்சத்திரத்தில் இருந்து நீங்கள் எண்ணி வாங்க. உங்கள் பூர நட்சத்திரத்தில் இருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும், ஃபிக்ஸடாக மூல நட்சத்திரம் வரைக்கும் நீங்கள் எந்த நட்சத்திரங்களாக இருந்தாலும் மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். எண்ணி வந்த எண்ணிக்கை 9 இல்லையா? அப்போ பூராடம் நட்சத்திரத்திலிருந்து அடுத்த நட்சத்திரம் பூராடம், அதுல இருந்து அந்த 9 எண்ணிக்கை நீங்க எண்ணி வரும்போது அஸ்வினி விழுகும். அப்ப அஸ்வினி மகம் எங்க, அஸ்வினி பரணி எங்க இருக்கு? மேஷத்துல இருக்கு. அப்போ அந்த மேச ராசி தான் உங்களுக்கு முடக்கு. 9ஆம் பாவம். 9ஆம் பாவம் ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு கட்டமும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான கட்டங்கள் தான். அதுல 9ஆம் பாவம் என்பது அப்பா ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது, குலதெய்வத்தை குறிக்கக்கூடியது, நம்மளுடைய எல்லா வளர்ச்சியும் கொடுக்கக்கூடியது வந்து 9ஆம் பாவம். சரிங்களா? ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கே பார்த்தீங்கன்னா 1 5 9 ரொம்ப விசேஷமா எடுத்திருக்காங்க. அப்ப இந்த 1 5 9ங்கிறது ஒவ்வொரு ராசியிலிருந்து நான் எடுக்கக்கூடியது. இப்ப பார்த்தீங்கன்னா மேஷத்துலேருந்து 1 5 எடுத்தோம்னா நம்மளுக்கு மேஷம், சிம்மம், நம்மளுக்கு தனுசு வருது. அதே மாதிரி ரிஷபத்திலேருந்து எடுங்க. இப்படி இந்த வடிவத்துக்குள்ளதான் நம்ம வாழ்க்கையே அடங்கியிருக்கு. 1 5 9. ஏன்னா 1ஆம் இடம் நம்ம, 5ஆம் இடம் ஒரு குழந்தைக்கு உண்டான அமைப்பு, அடுத்தது வந்து எல்லாமே அந்த 5ஆம் பாவத்துக்குள்ள அடங்கிருது. 9ஆம் பாவத்திலிருந்து 12 பாவத்துக்குள்ள எல்லாமே அடங்கிருது. இப்படி 1 5 9க்குள்ளேயே நம்மளோட வாழ்க்கை முறையை ஒரு சக்கரை மாதிரி சுழன்றுட்டு இருக்கு. அப்ப இந்த 1 5 9 திரிகோணம். அப்ப எந்த லக்னத்துக்கு எடுத்தாலும் சரி, எந்த ராசிக்கு எடுத்தாலும், எந்த பாவத்துக்கு எடுத்தாலும் திரிகோணம் என்பது நம்மளுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அப்படி மேசம் விருச்சிகம் முடங்கிவிட்டால் விராலி மலையில் இருக்கக்கூடிய முருகன் கோயில், விராலி மலையில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலை வழிபட்டு வர வேண்டும்.
ரிஷபம் துலாம். ரிஷபம் துலாம் வந்து திருமயம் கோட்டை, அதில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயம். திருமயம் கோட்டையில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயம் புதுக்கோட்டையில் இருக்குது. புதுக்கோட்டையில் அருகில் உள்ள இந்த சிவன் கோயில் ரொம்ப பிரபலமான ஒரு சிவன் கோயில். மிதுனம் கன்னி. மிதுனம் கன்னி அச்சரப்பாக்கம் அருகில் உள்ள கன்னி மூலையில் உள்ள ஒரு பெருமாள், கன்னி மூலையில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அச்சரப்பாக்கம் ஆட்சிபுரீஸ்வரருங்கிற ஒரு சுவாமி, அது கன்னி மூலையில் இருக்கக்கூடிய பெருமாள் ரொம்ப விசேஷமான அமைப்பு உடையவர். எதற்கு? மிதுனம் கன்னிக்கு. கடகம். கடகம் வந்து திருக்கடையூரிலிருந்து 8 கிலோமீட்டர் போனால் தரங்கம்பாடி மாசிலாமணீஸ்வரர் கோயில். தரங்கம்பாடி மாசிலாமணீஸ்வரர் கோயில் வந்து திருக்கடையூரிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. சிம்மம். சிம்மம் வந்து பெருநகர் பிரம்மபுரீஸ்வரர், பெருநகரில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் கோயில். எல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தனுசு மீனம் தாயுமானவர் சுவாமி. தாயுமானவர் சுவாமி வந்து திருச்சியில் இருக்கார். அந்த அமைப்பு வந்து சிம்மத்துக்கு, தனுசு மீனத்துக்கு உரிய கோயில். புரியுதுங்களா? அடுத்தது மகர கும்பம். மகர கும்பம் வந்து கொடைக்கானல் இருக்கக்கூடிய தாண்டிக்குடி பாலமுருகன். கொடைக்கானல் இருக்கக்கூடிய தாண்டிக்குடி பாலமுருகன் இந்த கோயில் வந்து கொடைக்கானல்ல இருக்கு. இதுல ராகு இருந்தால் 9ஆம் பாவத்துல, 9ஆம் பாவம் ராகு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ராகு கேது இருந்துச்சுன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் கெட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு பூர்வீகத்தை விட்டு யாருக்கெல்லாம் ராகு வந்து 9ஆம் பாவத்துல இருந்தா, ராகு இருந்தாலும் சரி கேது இருந்தாலும் சரி, வம்சாவளியில கொஞ்சம் பெரிய லெவல்ல அவங்க வளர்ச்சி இருக்காது. ஒரு சொந்த ஊரை விட்டு வெளியில வந்துடுவாங்க. நிறைய விஷயங்கள் அங்கேயே விட்டுட்டு எங்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி இப்படி நிறைய விஷயங்கள் ராகு இருந்தால் இருக்கு. அப்ப ராகு இருக்கிறது என்ன அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மன். திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மன். கேது பகவான் இருந்தா ஈச்சனாரி விநாயகர் கோவில் இருக்கக்கூடிய ஈச்சனாரி விநாயகர் கோயில். சரிங்களா? இது 9ஆம் பாவம் முடிவு. திரும்பவும் 9ஆம் பாவத்துக்கும் சொல்றேன், உங்க நட்சத்திரம் திதி அன்னைக்கு போகணும், குலதெய்வ கோயிலுக்கு போகணும், உங்களோட எல்லையம்மனுக்கு போயிட்டு வந்தாதான் இந்த முழு பலனை அனுபவிக்க முடியும். அடுத்தது.